தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாள் அருளின் நாள், ஆசீரின் நாள், இரக்கத்தின் நாள், மன்னிப்பின் நாள். இன்னும் சிறப்பாக அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதத்தின் முதல் சனிக்கிழமை. இந்த நாளிலே இறைவன் நம்மை அபரிவிதமாக ஆசிர்வதித்திருக்கின்றார். அவரது பாதுகாப்பில் நம்மை வழி நடத்தியிருக்கின்றார். உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை என அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து அவரது திருவுளத்தின்படி நம்மை வழி நடத்தியிருக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவரது வியத்தகு காரியங்களுக்காக நாம் அவரை புகழுவோம். நம்மீது அவர் கொண்ட பேரன்பிற்காக நன்றி கூறி இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் இறைவனது அருள் நலமும் பேரன்பும் தொடர்ந்து இந்த இரவு நேரத்திலே நம்மை பாதுகாக்க, நம்மை மட்டுமல்லாது இந்த அகில உலகத்தில் பல்வேறு தேவைகளுக்காக நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரின் உள்ளங்களையும் ஆண்டவரின் பாதத்தில், அனைவரின் கவலைகளையும் அவரது பாதத்தில் ஒப்பு கொடுத்து இந்த ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தான், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தான். முடமான மகனை நடமாட வைத்தான், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தான். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 60, இறை திருவசனம் 19. ஆண்டவரே, இனி உனக்கு முடிவில்லா பேரொளி, உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக எங்களை அன்பு செய்து வருகின்ற பரலோக பிதாவை, இதோ இந்த நாளின் காலை பொழுதிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலுமாய் நீர் எமக்கு கொடுத்த ஒவ்வொரு கண பொழுதிற்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் வழி நடத்துதலுக்காகவும் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். உலகின் கடையெல்லை வரை வாழும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தி வருகின்ற பரம்பொருளே இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம். உமது அருள் நலமும் பேரன்பும் இவை புடை சூழ்ந்து பாதுகாத்து வந்ததற்காய் நன்றி செலுத்துகின்றோம். நீ செல்லுமிடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று கூறிய உமது வார்த்தையால் எங்கள் வாழ்க்கை பயணத்தில், எங்களது கரடுமுரடான பயணத்தில் எங்களோடு உடன் நடந்ததற்காய் நன்றி கூறுகின்றோம். எங்கள் சுவாச காற்றினுள் கலந்து எங்களுள் சென்று வாழச் செய்து கொண்டிருப்பதற்காய் நன்றி கூறுகின்றோம். உமது அன்பை எங்கள் இதயத்தில் நிரப்பியதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, அன்றாடம் எங்களுக்கு அடிப்படை தேவைகளையெல்லாம் முழுவதுமாக பூர்த்தி செய்து எங்களுக்கு வழித்துணையாக, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எல்லாமுமாக இருந்து வருவதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். எங்களின் அன்றாட தேவைகளை நிறைவு செய்து வந்தீரே தகப்பனே. சிறப்பாக நாங்கள் குடியிருக்க சொந்தமாக வீட்டை தந்தமைக்காக, நற்சுகத்தை தந்து நோய்கள் அனைத்தினின்றும் காத்து வருவதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. அருமையான பெற்றோர், பிள்ளைகள், உற்றார் உறவினர் அனைவருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எமக்கென்று கொடுத்த இயற்கை சூழல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, அந்த இயற்கை சூழல் ஒவ்வொரு இயற்கையின் இயக்கங்களால் நாங்கள் புதிய புதிய ஆற்றலை பெற்றுக்கொள்ள, வலுவை பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்து வருகின்ற நன்மை தனங்களுக்காய் நன்றி செலுத்துகின்றோம். உம்மை தேடி வந்தோருக்கெல்லாம் உம் திருக்கரங்களால் நிறைவான ஆசிரை பொழிந்த இறைவா, இந்த இரவு வேளையில உம்மை தேடி நாடி வந்துள்ள உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் திருப்பி பாரும் ஆண்டவரே. எங்கள் உள்ளங்களில் நீர் பொழிந்துள்ள அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த நேரத்தில் எங்களிடம் உள்ள ஏக்கங்களையும் விருப்பங்களையும் தேவைகளையும் நாங்கள் எடுத்துரைக்கும் முன்னரே அறிந்திருப்பவரே, இதோ எங்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. நீர் ஒருவரே எங்களை அறிபவர், நீர் ஒருவரே எங்களை அன்பு செய்பவர், நீர் ஒருவரே எங்கள் வாழ்விலே எல்லாமுமாக இருப்பவர் என்பதனை நாங்கள் உணர்கிறோம் தகப்பன. எங்கள் வாழ்விலே எதிர்படும் துன்பங்களை கண்டு மனித பலவீனங்களால் நாங்கள் சோர்வுறும் போது நீர் எங்களோடு உடனிருந்து வருகின்றீரே. அப்பா பிதாவே, நீர் எம்மோடு இருந்து எம்மை காத்து வழிநடத்துகின்றீர் என்ற நம்பிக்கையில் தளர்ந்திடாமல் உமது பலத்தால் எங்களை தாங்கி கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடும் அப்பா. தகப்பனே, எங்களது வலுவின்மையில் உமது வல்லமையால் எம்மை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, பகலிலும் இரவிலும் பயணம் மேற்கொள்வோரை நீர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. புதிய பணிகளை சிறப்பாக இந்த இரவு வேளையிலே தனது குடும்பத்தின் பொருளாதார நிலையை மனதில் கொண்டு இந்த இரவு வேளையில பயணம் செய்ய இருப்போர், வேலைகளுக்கு சென்று கொண்டிருப்போர், பல்வேறு செயல்பாடுகளிலே முயற்சிகளிலே ஈடுபட்டிருப்போர் என அனைவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பன. உமது திருவுளம் ஒன்றே எங்கள் முயற்சிகளில் வெளிப்படுமாறு அருள் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் தாகமாய் இருந்தபோது பாறையில் இருந்து தண்ணீரை புறப்படச் செய்த அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்த தேர்வு நாட்களிலே தகப்பனே, வெயிலின் தாக்கத்தினால் நீரின்றி வறண்டு போகின்ற நிலத்தையும் ஆண்டவரே, இந்த வெயிலினால் வாடி வதங்குகின்ற உன் பிள்ளைகளாகிய எங்களையும் கருணை கூர்ந்து கண்ணோக்கி பாரும் தகப்பனே. இரக்கமே உருவான தெய்வமே, இரக்கத்தால் நீர்தாமே இந்த நாட்களில வளமையையும் செழுமையையும் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது தெய்வீக பிரசன்னத்தை என்றும் உணர்ந்து நாங்கள் வளமாக நலமாக வாழ அருள் புரிந்தருளும். இந்த நாட்களிலே, தேர்வு நாட்களிலே தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது அருளாசிரை, உமது இரக்கத்தை அபரிவிதமாக பொழிந்து காத்தருள வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்திலே இந்த இரவை அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக எங்களை காத்தருள வேண்டுமாய் காத்தருள்வீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இவை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.